ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் family சேனல். இந்த வீடியோல சூப்பராக போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிக்கோங்க. அதாவது சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்கு அவங்களோட ஃப்ரெண்டு சுதா வராங்க. அவங்க பொண்ணு வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்ககிட்ட இங்கிலீஷ் பேசுகிறாரு நம்ம கார்த்திக். அதை தான் இப்போ ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி ஒவ்வொருத்தரையாக இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுக்கிட்டு வராங்க. அப்போ கார்த்திகை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு இது என் மருமகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கார்த்திக் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் பின்னி பெடல் எடுக்கிறாரு. எல்லாருமே பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, உங்களுக்கு இங்கிலீஷ் எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் எனக்கு அஞ்சு லாங்குவேஜ் தெரியும் பேசுறதுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சாமுண்டீஸ்வரி எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கீங்களேன்னு கேட்டதுக்கு, தேவைக்கு தகுந்தாலும் யூஸ் பண்ணால் போதும், எனக்கு இது தெரியும் அது தெரியும்னு தலை தலையில் வச்சு ஆட தெரியாது எனக்கு அப்படிங்கிற மாதிரி சூப்பரான ஒரு பதிலாக சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வேற ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கும் ரேவதியும் ஹனிமூன் போகிறதுக்கு டிக்கெட்ஸ் எல்லாமே ரெடி ஆகிட்டு அவங்க எப்போ போகிறாங்க, எப்படி போகிறாங்க, போகிறாங்களா இல்லையாங்கிறத நம்ம அடுத்த வீடியோ.